ஏய் அமைச்சர்களே,
வாங்க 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 மன்னன் ஏங்க எனக்கு தெரிஞ்சாலும் நான் சொல்லலாமா?
வந்திருக்க முடியாத பிள்ளை யார் என்று அறிந்தாயா? வந்திருக்க முடியாதவன் யார் என்று தெரிகிறதா?
பிள்ளை சொல்லுங்க.
யார் கைலாய பரமனுக்கும் உமா பார்வதிக்கும் பிள்ளையா இருக்க முடியாத இவர்தான் முருகப்பெருமான்.
பரமனுக்கும் ஆஹா ஓம பார்வதி முருகபெருமான நாங்க பார்த்தது இல்லையா? நீ வந்து கண்டுபிடி கட்டின்னு வந்து முருகன்ற அம்மாள் ஆலயத்துல இருக்கு. முருகபெருமான் இந்த உருவம் எதுக்கு?
முருகப்பெருமான் இந்த ஊரில் இருக்கிற கைலாய பரமனுக்கும் உமா பார்வதிக்கும் பிள்ளையா இருந்தீங்க முருகன் சொல்றீங்களா, எப்படி கேட்கிறீங்க?
ஆ ஆ பாரு. ஆ ஆ எப்படி?
என் தந்தையா இருக்க முடியாத கைலாய பரமனுக்கு தினந்தோறும் பணியளக்க முடியாத வேலை.
ஆ பரவலுக்கு வேலை
என்னது?
அவரவர் எண்ணத்தபடி படி எடுக்க முடியாத வேலை வேலை.
பணியளக்க முடியாத வேலை. என் தந்தையாகப்பட்டவர் தினந்தோறும் பணியளக்க செல்வது வழக்கம்.
ஆ ஆ
பணியளக்க செல்ல முடியாத தருவாயிலே பார்த்தது என் தாய் உமா பார்வதி தினந்தோறும் கைலாய பரமன் பணி அளப்பது மெய்யோ பொய்யோ என்று சோதிக்க வேண்டும் அப்படி என்று சின்னஞ்சிறு சிமிழிலே சித்தருமை பிடித்து அழைத்தது.
ஆ தாய் பார்வதி. ஆ பரவன் ஆ ஆஹா ஆமா எது? ஆ அடுத்தது.
அழைத்த உடனே பணியளந்து விட்டு மறுபடியும் கைலாய பரமன் மறுபடியும் தருவாயிலே என் தாயாரப்பட்டது மௌனமாக அமர்ந்திருந்தது.
ஆ ஆ தருவாயில் பட்டது. அடடடடா இருக்கிறாய் கேட்க.
ஏன் பார்வதி மௌனமற்று இருக்கிறாய் அப்படி என்று கைலாய பரமன் கேட்க, ஐயா அனைத்து ஜீவனுக்கும் பணியளந்தீரா?
ஆ ஆ அனைத்து ஜீவத்துக்கும் ஆ கடை
யானை முதல் எறும்பு கடை அனைத்து ஜீவராசிகளுக்கும் பணியளந்து வந்தீரா அப்படி என்று என் தாய் கேட்டது.
ஆ ஆ அப்படின்னு ஆ கேட்டது.
கேட்டதுக்கு யானை முதல் எறும்பு கடை அனைத்து ஜீவனுக்கும் பலியளந்து அப்படின்னு எங்க அப்பா சொன்னார்.
ஆ ஆ ஆ மலையளந்து ஆஹா பரமன் ஆ தாய் ஆ
யார்? கைலாய பரமன் சொன்ன உடனே பார்த்தது என் தாய். அப்படி என்றால் சின்னஞ்சிறு சிமிழிலே சிற்றெருமை பிடித்த அழைத்திருக்கிறேன், இதற்கல்லவா பணியளந்திருக்க வேண்டும் அப்படி என்று என் தாய் உரைத்தது.
அனைத்து வந்திருக்கும் அப்படின்னு. ஆஹா பரமன் திறந்து தருவாயிலே ஆ
பார்த்தார் கைலாய பரமன் தங்க சிமிழியை திறந்து பார்க்க முடியாத தருவாயில் ஒருவேளை உணவுக்கு மூன்று வேளை உணவு, மூணு வேளை உணவு கவி கொண்டிருந்த உடனே பார்த்தார் கைலாய பரமன், அதே பருவாய் பார்வதா, இப்பேற்பட்ட காரியம் செய்தாயே, சிவவேலை செய்து விட்டாயே, பிடியடித்தாவும்
ஆ பரமன் பரதான் காரியத்தை செய்தாயே. ஆமா எதற்காகவும்
காற்று திருவாயில் கம்ப நதிக்கரையில் ஆண்டு நூறாண்டு குடும்பங்களால் எங்க பிடித்து தவம் செய்ய கடவுள்.
ஆ நதிக்கரையில் ஆ பிடித்து மணவாள நெஞ்சு போச்சா கைக்குள்ள தவிடு போடுற மாதிரி போடுறீங்க.
குடும்பம் அங்கு பிடித்து தேவாண்டு நூறாண்டு தவம் செய்ய கடவுது அப்படி என்ற உடனே பார்த்தது என் தாயா பட்டது.
லிங்கமணித்து ஆ கடவுது உடனே தாயா பட்டது ஆ ஆ ஏய் ஏய் ஆமா நந்தவனம் நதிக்கரை பூந்தோட்டம் சூப்பர் படங்க.
தவம் செய்ய வேண்டும் என்றால் நந்தவனம் நதிக்கரை இதெல்லாம் வேண்டும் என்ற உடனே கைலாய பரமன் அனைத்தையும் செய்து கொடுத்தார்.
ஆ கொடுத்து ஆ
மறுபடியும் என் தாயார் வந்தது இந்த நந்தவனத்தை காவல் காக்க புதிதாக பிள்ளை வேண்டும்.
ஆமா
என்ன பிள்ளை?
புதிதா புதிதா ஒரு பிள்ளை.
ஏய், புதிதாக பிள்ளை வேண்டும் அப்படி என்ற உடனே வேலவன், விநாயகன், வீரபத்திரன், ஐயனார் அந்த பிள்ளையில ஒரு பிள்ளை அழைத்து அப்படி என்ற உடனே என் தாயாப்பட்டது.
ஆ உடனே ஆ ஆ ஆஹா ஆ செல்.
இந்த குட்டை மாலையெல்லாம் அப்படியே சாயில கட்டுக்கடா. சாயில கட்டலாம். அவன் ஏன் அங்கேயே தூக்கி கொடுக்குறான்?
ஆ கேட்ட உடனே
சாயில நல்லா நுனியில கட்டலாம். அப்படி கட்டா, அப்படி அப்படி இழுத்து கட்டா. தள்ளு, அதான் தள்ளு. அப்படி தள்ளு, அப்படி கட்டா. அது கீழ்படியில் ஒன்று கட்ட. அந்த
என் தாயார் மட்டும் எங்கே தான் வந்து கம்பத்தடியில் தான்
எங்க
இங்க கூட
பார்த்தா கைலாய பெருமாள் கம்பத்தை பார்த்து சிரித்தார்.
நீ நிற்கிறது அப்படியே இருந்தானே கட்டா.
சிரித்து ஆமா ஆ பிறந்து
அதன் வழியாக கம்பத்தடியில் பிள்ளையாக பிறந்தார்.
அப்படியே இருந்தானே கட்டுறா.
கம்பத்தடியன்
இந்தானே கட்டா.
அலங்காக்க பிறந்ததாலே அலங்காத்தான் என்றும்,
ஆ
மேலே ஒரு மேலே இடம் இருந்தால் கூட இங்கே கட்டா.
பல்வரிசை முத்துமுத்தாக விரிந்ததாலே காத்தமுத்து என்றும்
ஆ
இல்லையா? அந்த பிரிச்சு எடுத்து எடுத்து
பலவிதமான நாமத்தை வைத்து நந்தவனத்தை காவல் காக்கும் பொழுது என் நந்தவனத்திற்கு யார் வந்து தெரியுமா?
வைத்து ஆ யாரு
அதை நீ கட்ட கட்ட போல தூக்கி போடுப்பா. அவன் கையில உருவிக்கும்.
கைலாயத்திலிருந்து கைலாய கன்னிகள் 7 பேர் நந்தவனத்துக்கு ஓடி வந்தார்கள்.
ஓடியாது. ஆ அடாடாடாடாடாடா. ஆ ஆ ஓடி வந்து ஆ ஆ ஆ
அரே, கைலாய கன்னிமார்கள் ஓடி வந்து என் நந்தவனம் நதிக்கரை பூந்தோட்டம் அனைத்து
அதான் செய்ய செய்ய ஓடி வந்து ஆ ஆ ஆமா ஆத்தி ஆ நாளை வருவாரு.
அதாவதம் செய்ய நானும் ஓடி வந்து ஏதடா இது நந்தவனமாகப்பட்டது பாழ்பட்டு இருக்கிறது அப்படி என்று பார்த்தேன். இன்று வந்த மாதர்கள் நாளை வருவார் அல்லவா அப்படி என்று சரக்கொண்ட மரத்தில் ஏறினோம்.
ஆமா ஆ அடாடாடாடா சரசரன்னு ஏறுங்கிறாளா?
சரக்கொண்ட மரம், சரக்கொண்ட மரத்தில் ஏறி ஏறி இருக்கும்
ஆ ஏத்தி
கையில கட்ட முடியாதா?
தருவாயே மறுநாள் தினமும் 7 பேர்கள் ஓடி வந்தார்.
ஆ அடாடாடாடாடா என்ன பண்ணீங்க?
கையில கட்ட அப்படியே சுத்துறா.
கட்டா இப்படிதான்.
ஏறி வந்து
ஏற்கால கட்டா, பின்னால் கட்டுறா.
ஏங்க ஆ ஆ ஆ. மறுநாள் வந்த உடனே ஆ ஆ ஆமா ஆ பார்த்து என்ன?
உடனே ஏழு கன்னிமார்களும் ஆடை அகற்றி வைத்து ஜலத்தில் நீராடி உடனே யாமோ பார்த்தோம் என்ன செய்தால் தெரியுமா? ஏழு கனிகளே இலக்கணியால் இருக்கக்கூடிய பூங்கவரியை சேலை எடுத்து பறித்துக் கொண்டோம்.
ஆமா ஆ ஆ எடுத்து ஆ
பறித்துக் கொண்ட உடனே ஏழு கன்னிமார்கள் குளித்து அவரவர் ஆடை எடுத்து உடுத்த இலக்கணியால் ஆடையை காணவில்லை.
உடனே ஆ ஆ
அப்படி என்ற உடனே
உடனே அது பாட்டு இருக்கட்டும்.
அந்த ஓட்டில் கட்டி ஏற்றுக்கிட்டேன்.
ஆ
பார்த்த உடனே பார்த்தால் பூங்கௌரி என் சேலையை காணவில்லை.
உடனே போகடி அக்கா ஆ
அப்படி என்று என் சேலை மேல் ஆசைப்பட்டால் என்ன, என் மேல் ஆசைப்பட்டால் என்ன, இந்த உருவத்தோடு கைலாய வரமாட்டேன் அப்படி என்று ஜலத்தில்
என்ன என்ன
அந்த பக்கம் தூக்கி போடா.
உயிரை
அப்புறம்
அப்படியே அந்த பக்கம் தான் அடி, அந்த பக்கம் அடி, இந்த பக்கம் அடியா.
உடனே
தூக்கி
6 பேரும் எங்க போறாங்க?
ஆ ஏங்க
ஏத்துறான்டா. இந்த பக்கம் தூக்கி அடி சொல்லுப்பா.
ஆறு கனிமார்களும் ஓட்டோட்டமாக கைலாய சார்ந்து தந்தையை கைலாய பரமா பூங்கவியாகப்பட்டவள் பூலோகத்திலே ஒரு நந்த வனத்தில் உயிரை
சாந்தி பரமா ரெண்டாவது ஆ ஆ
உன் கையிலே கட்டாத, கையில கட்டக்கூடாதா? காலை வைக்கணும் அந்த இடம்.
அது எந்த இடம்னு கேட்க
கேட்க
கையில இந்த பக்கம் தான் கட்டணும்.
ஆ அதான்
பார்த்தார் தந்தை ஓட்டோட்டமாக ஆறு கனிகளை அழைத்துக் கொண்டு
ஏய் வெங்கண்ணா, இந்த மாலை தூக்கி அந்தாண்ட போடுறான்.
ஆமா
நான் இருக்க முடியாது நந்தவனத்துக்கு ஓடி வந்து
இந்த மாலை தூக்கி அந்தாண்ட வைக்கியா?
ஓடி வந்து
தூக்கி அதில் போடு.
அதே பரவால் காத்தமுத்து ஒன்னால் ஒரு மங்கை நாட்டி விட்டால் அப்படி என்று எனக்கு எங்க அப்பா என்ன செஞ்சார்?
காத்தமுத்து ஆ இறங்குடா. என்ன?
மறையா மறையா
மேலே தூக்கணும், அவன் மேலே தூக்கணும்.
மறையா மறையா கருவி சரியா
மேலே மாலை மேலே ஏறினா போதும், விடு.
ஆ ஆ பிறகு பிறவில
அப்படி என்று 6 பிறவி பிறந்து 7வது பிறவிலே ஆடிக்கருவேறி மாறப்படுவது அப்படின்னு எங்க அப்பா தாகம் கொடுத்தார்.
ஆ ஆமா உத்தம பரமன்.
எங்க அப்பாவுக்கு என்ன பேரு? உத்தமன் மரமன்.
ஓ
எங்க அப்பாவுக்கு உத்தமன் ஒரு பேர்.
சரி.
இப்ப ஊர்ல நிறைய பேர் சொல்லிப்பான், நான் உத்தமன்.
ஆமா ஆமா, நான் தான் உத்தமன். ஆ
அவன் தான் படுபோச்சு பிள்ளை காக்க முன்னாடியா இருப்பான்.
ஆமா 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 ஆமா. ஆ ஆ ஆ
அந்த மாதிரி எங்க அப்பா உத்தமன் மரபணும் தாவமும் தந்திட பத்தினி பார்வதி மனமது தந்திட
பரவணும் வந்துடு. ஆ தாய் என்ன சொன்னது?
தந்தையாகப்பட்டவர் சாவு முடித்து விட்டாரே அப்படி என்று ஓட்டோட்டமாக என் தாயார் அம்பாளிடம் சென்றேன்.
அப்படி என்று ஓடியது ஆ என்று எம்மாள்
தந்தையாகப்பட்டவர் எனக்கு சாபம் கொடுத்து விட்டார் அப்படி என்ற உடனே
ஆ
என் தாயிடம் சொன்ன உடனே பார்த்தது என் தாய் தந்தையாகப்பட்டவர் சாபம் கொடுத்து விட்டார் என்று கண்கலங்க வேண்டாம், அந்த சாபத்தை மாற்றி
தாய் ஆமா ஆ பாட்டி
மூளைக்கால மேல இந்த மாலை விடலாம்டா.
உனக்கு நான் வரம் தருகிறேன் அப்படி என்று
டேய்
ஓய்
சாகாத மரம் வேகாத குதிரை அப்படி என்று என் தாயாகப்பட்டது எனக்கு வரம் கொடுக்க வரத்தை
ஆமா குரலை என்று ஆமா முருகன்
போடா.
கொடுத்து உடனே பார்த்தோம்.
ஆ ஆ ஆ பாக பிறவேணும் முதல் பிறவி ஆ
தந்தையாகப்பட்டவர் 7 பேரை பிறக்க வேண்டும் அப்படி என்ற உடனே முதல் பிறவியோ எலுமிச்சை கனியாக தோன்றினார்.
அப்படியே உருண்டையா முதல் பிறவி
எந்த பிறவிடா இவனுக்கு வந்து
முதல் பிறவி எலுமிச்சை கனியா பிறந்து
சைடில் மாட்டி விடு, அப்படி
முதல் பிறவி எலுமிச்சை கனி.
ஆ ஆ ஆ பெண் ஆ ஆஹா ஆ தருவாயிலே ஆ
இரண்டாவது அந்த எலுமிச்சை கனியை ஆரியகுலத்து பெண் யார் குளித்து நீராடி நதிக்கரையில் இருந்து போக முடியாத தருவாயிலே நதிக்கரையில் மிதந்து வந்தோம். எலுமிச்சை கனியாக பட்டது மிதந்து வருகிறது அப்படி என்று அந்த எலுமிச்சை கனியை எடுத்து அந்த ஆரிய பெண் முகர்ந்து பார்த்தார்.
ஆ ஆ எடுத்து ஆமா ஆ ஓ பாப்பா விட்டு பொண்ணு. ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆ
ஆரியன்னா பாப்பா, பாப்பா விட்டு பெண் எடுத்து நாச்சின் வழியாக மூர்ந்து பார்த்தால் நாச்சின் வழியாக அவர் வயிற்றில் பிள்ளையாக தோன்றினார்.
நாக்கு வழியா புள்ள பிறந்திருக்காமா.
முதல் பிறவி எலுமிச்சங்கனி.
ஆ ஆஹா
இப்ப காலையில காத்து வாங்கி கழுவி ஏறி எலுமிச்சங்கனி போடுறாங்களே எதுக்கு?
எதுக்கு நான் எதுக்கு நான் பிடிக்கிறது? அழகா பிராந்தில புழிஞ்சு ஊத்தி சாப்பிட்டா பித்தாதான் இருக்கும்.
கட்டா டேய் அந்த படியில ஏய் தம்பி பள்ளி மாதிரி ஒரு படி விட்டுருக்காங்க, அப்படி கட்டினா
முதல் பிறவி எலுமிச்சங்கனி
ஆ ஆ
அதில் கட்டி அப்படி தூக்கி போடா.
பாப்பார் பெண் வயிற்றிலே இரண்டாவது பிள்ளையாக பிறந்த உடனே பார்த்தான் சிவப்புடையார் தோட்டியாக
ஆமா ஆ ஐயா
சிவப்புடையார் தோட்டியாகப்பட்டவன் இந்த பிள்ளையை எடுத்து போய் வளர்த்து முடியாத தருவாயிலே யாமோ பார்த்தேன் ஒரு கூரை விழாப்பட்டது பத்தி எரிய
ஆ தருவாயில் ஆ ஆமா
இப்படியா
வேண்டும்
ஆ
இப்படிடா
அப்படி என்று நினைத்த உடனே பத்தி எரிந்தது.
நினைத்து
ஏன்
மறுபடியும்
ஏன்னா
ஆ
அருகம்புல்
நீ வாயன்னு சொல்கிறேன் உன் கதையை.
அருகம்புல் முனையில பிறந்து
பனித்துளியாக பிறந்தோம்.
நீங்க
பிறந்த உடனே அந்த வழியாக மானாகப்பட்டது மேய்ந்து வந்தது.
ஆ வந்தது பிறகு ஆ அடாடாடா ரிஷி
மான் வயிற்றிலே கருவாக தோன்றி பிள்ளையாக பிறந்து மாலை கிழித்து வெளியே வந்தோம்.
சீமா எடுத்து கூட மேலே கட்ட சொல்லிட்டான்.
பெண்ட ராத்தாங்க. ஆ
பார்த்தோம்.
இந்த பள்ளியில் கட்டுறதா தலை மேலே பார்த்து சொல்றா அந்த கேப்ல போலாம்டா.
மறுபடியும் என் தாயாருக்கு முடியாத
ஆ
அவ்வளோதான், அவ்வளோதான். அப்படியே கட்டிடுறா.
என் தாயா இருக்க முடியாத அம்மாளிடம்
ஆ
அதான்
சென்றேன்.
சரி.
என் தாயாகப்பட்டது தவத்தில் இருந்தது.
இன்னும் கொஞ்சம் போயிட்டு ஆர்த்தம் விழுந்து போய் நல்லா கட்டு.
ஆ எப்போ
ஆர்த்தம் விழுந்துட போறா. இன்னும் ஒரே ஒரு பல்லு மாட்டி வச்ச மாதிரி இருக்க.
தவத்துல இருக்கும்போது உடனே ஆ
தவத்தில் இருந்த உடனே நாம முதலாக சென்றோம். தாயை என்று அழைத்த உடனே
இல்ல இல்ல,
ஆ
பார்த்தது என் தாய் கண் விழித்து பார்த்தது
விட்டுட்டா, தோலை விட்டுட்டா.
பார்த்தது.
பக்குவமாக இருந்தோம்.
ஆ என்ன இருந்தது?
இருந்த உடனே அதிலே செங்கில தண்டாக முளைத்தோம்.
ஆ ஆஹா, அது அடியும் முனையும் தவித்து ஆ ஆ தாய் ஆ ஆ
முளைத்த உடனே தவித்து செங்கில தண்டாக இருந்த உடனே பார்த்தது என் தாய் என்னை ஒரு குழந்தையாக வைத்து எங்கே கொல்லிமலை கண்ணிகளோடு வளர்ந்தோம்.
கொல்லிமலை கல்லினி.
கொல்லிமலை கண்ணியிடம் வளர்ந்த தருவாயே மறுபடியும் என்ன செய்தேன்?
ஆ தருவாயில் என்ன போகிறேன் உடனே ஆ வடக்கு செல்லடா
தாயை வேட்டைக்கு செல்ல போகிறேன் அப்படி என்று உடனே கிழக்கே வடக்கே தெற்கே செல்லடா, மேற்கே செல்லாதே
பூ அப்படியே கட்டுப்பா, அந்த பூவை கட்டுப்பா,
செல்லாதே
அப்படி என்று என் தாய் உரைத்தது.
நல்லதா பூவை கட்டுப்பாங்க.
உரைத்தது பிரகாரம் ஆ ஆ ஆ என்ன
அதை உரைத்து வார்த்தை முறை கேட்டு தாயே நான் மேற்கே சென்று வருகிறேன் அப்படி என்று உடனே என்ன செய்த தெரியுமா? மலையாளம்
விளக்கு வாங்கி
மலையாள கொள்ள இட்டு என்ன உருவத்துல போனீங்க?
மலையாளத்துக்கு சென்று பாம்பாட்டி சோகி
ஆ வயதான. ஆ ஆஹா என்ன
சோகியாக சென்று அங்க மலையாளத்துல என்ன வேலை? வர்த்தக செட்டியார்
ஆ ஆமாமா ஆ இடத்தில் ஆ ஆஹா ஆ
தினந்தோறும் கடை விற்பது. அந்த வர்த்தக செட்டியார் இடத்தில் சென்று கடைக்கு ஒரு பழம் கேட்டோம். கடைக்கு ஒரு பழம் கேட்ட உடனே பார்த்தார்கள் அனைவரும், என் நாட்டு அரசன் சின்னால் உத்தரவின்றி உமக்கு ஒரு நயா பைசா தர முடியாது என்று உரைக்க பார்த்தோம்.
ம் ஆ ஆமாம் இல்லாத இருக்க முடியாது. உரைக்க ஆ உடனே ஆ
கடையில் இருந்த அனைத்து பொருளையும் பாம்பாகவும் தேளாகவும்
பாம்பாகவும் தேளாகவும் பூரானாகவும் பொத்தி ஒழிஞ்சு ஆ
உடனே பார்த்தார்கள். அனைவரும் ஓட்டோட்டமாக சென்று ஐயா சின்ன அபயம் அப்படி என்று சொல்ல முடியாம ஓட்டோட்டமாக ஓடி வந்தான் சின்னான்.
சரி அபயம் ஆ ஓடி வந்தது சண்டை.
உமக்கு எனக்கு சண்டை அப்படி என்று நானும் அவனை சண்டை செய்தோம்.
ஆ ஆ ஆ ஒற்றை ஒருவர் வெற்றி தோல்வி ஒருவர் பண்ண முடியாது.
சண்டை செய்யும் பொழுது கிடையாது இருக்க முடியாத தருவாயே பார்த்தான் சின்னான்.
ஆ
அதே உனக்கு என்ன தெரியும் அப்படி என்று என்னை கேட்க, நான் சின்னவனை பற்றி உமக்கு என்ன தெரியும் என்று கேட்க, எனக்கோ மோடி வைப்பேன், நான் வைக்க முடியாத மோடியை நீ எடுத்து விட்டால் நானும் என் நாட்டு மக்களும் உமக்கு அடிமை.
தெரியும் கேட்க ஆ ஆஹா ஆ ஆ மக்களும் ஆ நீ நாட்டீங்க.
அப்படி நீ வைத்த மொழியை நான் எடுக்கவில்லை என்றால் நானும் என் பாம்பு என் சொல்ல போய் உனக்கு அடக்கும்.
ஆ அடே அப்பா, பல கோடி ரூபா விற்கிறா பாரு. ஆ அப்படி பத்திய வச்ச உடனே
பார்த்தோம் சின்னால வசப்படுத்தி என் தாயிடம் வர வந்து என் தாயிடத்தை ஒப்படைத்து விழாக்களை எஞ்சி மறுபடியும் வேட்டைக்கு சென்றோம்.
வசப்படுத்தி சென்று தருவாயில் ஆ
வடக்கே செல்லும் தருவாயிலே என்ன தெரியுமா நடந்தது? ஐயோ, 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 மாலை. வேட்டைக்கு செல்லும் தருவாயிலே ஆரியமாலாவை கண்ணால் கண்டதிலிருந்து மண்ணை பார்த்தாலும் மாலா, மரத்தை பார்த்தாலும் மாலா, உன்னை பார்த்தாலும் மாலா, எங்கு பார்த்தாலும் மாலா தெரியுது.
ஆமா. மாலா, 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 ஆ
அவளை பார்த்ததிலிருந்து அழுகுத எந்த.
ஆ
ஐயோ, நான் என்ன செய்வேன்? ஐயோ, நான் என்ன செய்வேன்? ஆரியமாலாவை பார்த்ததிலிருந்து
ஆ டா, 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 டா. அன்னையில இருந்து ஆரியா மாலா மாலா எனக்கு அம்மா பார்க்கலாம்.
இன்று நாள் வரையும் மாலா மாலா அணிந்து கொண்டு இருக்கிறோம். இருந்தாலும் இன்றைய தினத்தில் தம்பியை கூட்டுகிறேன், அம்மா பார்க்கணும்.
ஆ ஆ
ஏ, அண்ணா, நான் தன்னை அழைத்துமே. அண்ணா, தன்னை அழைத்துமே. இந்த நாடகத்தை ஏற்றிய ஆத்தார் தொண்டமானத்தம் கோவிந்தசாமி படையாச்சு அவர் ஏற்றினார்.
ஆ தொண்டமானத்தம். ஆ ஆஹா நாடகம்
அப்பேற்பட்ட கோவிந்தசாமி ஐயா அவருடைய பார்த்துக்கும் நாடகாச்சார் நன்மேடு குப்பம் ஏ எம் ஆறுமுகம் அப்பா அவருடைய பார்த்துக்கும் உமக்கு வணக்கம்.
பாட்டுக்கும். ஆ ஆ ஆ வணக்கம்.
தம்பி சின்னான் இட்டுவார்.
ஆ காசுராய் சின்ன சின்ன போல இருக்காங்க.